ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். நிர்வாணா இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு நிர்வாணா மீன்ஸ் முக்தி. இந்த முக்தி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா முழுமையான விடுதலை. முழுமையான விடுதலை தான் முக்தி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முக்திக்கு வந்துட்டு நிறைய பெயர்கள் உண்டு. முக்தி, என்லைட்மெண்ட், முழுமையான விழிப்புணர்வு, சமாதி, நிர்வாணம், மோக்ஷம், வீடு பேறு, இப்படி பல பெயர்கள்ல நமக்கு முக்தி அப்படிங்கிற வார்த்தை சொல்லப்பட்டுட்டே இருக்கு. முக்தி அப்படின்னா என்னன்னா எல்லா துக்கங்களிலிருந்தும் நாம விடுதலை அடையணும் அப்படிங்கிறது தான். இந்த முக்தியை பத்தி இவ்வளவு பெயர்கள் இருக்கு இல்லையா? இந்த முக்தியை பத்தி நம்ம மாஸ்டர்ஸ், நம்ம மகான்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் அப்படின்னு சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். நமக்கு ரெண்டு லைன்லயே வந்துட்டு அவ்வளவு அழகா அவ்வளவு ஞானத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறாரு திருவள்ளுவர். அதனாலேயே அவருடைய ஞானம் இன்னைக்கு எல்லாராலையும் போற்றப்படுகிறது இல்லையா? அப்படிப்பட்டவர் முக்தியை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, யான் எனது என்னும் செருக்கு, இதுதான் நான், இது என்னுடையது அப்படின்னு இருக்கிற நமக்குள்ள இருக்கிற அந்த அகங்காரம், செருக்குன்னா அகங்காரம், அந்த அகங்காரம் யார்கிட்ட இருந்து விடுபடுதோ அவர் வந்துட்டு உயர்ந்த உலகங்களை அடைவார்கள். அதாவது திரும்ப பிறக்கும் அவசியம் அவங்களுக்கு இருக்காது அப்படிங்கிறது தான் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. நமக்குள்ள யான் எனது அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்லிட்டு. அதுக்கடுத்து ரமண மகரிஷி, பந்தத்திலிருந்து தான் யாரென்று விசாரித்து தன் யதார்த்த சொரூபத்தை தெரிந்து கொள்வதே முக்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு. பந்தம் அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற, அப்பயே திருவள்ளுவர் சொன்ன மாதிரி யான் எனது, இது என்னுடையது, இவங்க என்னுடையவங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம எதையெல்லாம் பந்தமா வச்சுட்டு இருக்கிறோமோ, எதையெல்லாம் என்னுடையதுன்னு நாம நினைக்கிறோமோ அதை எல்லாத்தையுமே விசாரி, அது யாருது அது யாருது அப்படின்னு சொல்லிட்டு உனக்குள்ள நீ விசாரித்து கொண்டே போகும்போது உன்னுடைய யதார்த்த சொரூபத்தை நீ தெரிந்து கொள்ள முடியும். அதுதான் முக்தி அப்படிங்கிறார். உன்னுடைய யதார்த்த சொரூபம் எதுவோ அதை நீ அடைவதுதான் முக்தி அப்படின்னு சொல்லிரு. அதுக்கடுத்து ஔவையார், ஈதல் அறம் தீவினை விட்டு ஈட்டல் பொருள் எஞ்ஞான்றும் காதல் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பட்டதே இன்பம் பரனை நினைத்து இம்மூன்றும் விட்டதே பேரின்ப வீடு. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க மாஸ்டர்ஸ். ஈதல் அறம், மத்தவங்களுக்கு கொடுக்கறது தான் அறம். தீவினை விட்டு, தீய பண்புகளை விட்டு, ஈட்டல் பொருள், எந்த தீய பழக்கங்களும் தீய செயல்களும் இல்லாம நீங்க பொருள்களை ஈட்டணும். அதை நாம மத்தவங்களுக்கு கொடுக்கணும்.
எஞ்ஞான்றும் எப்பயுமே காதல் இருவர் கருத்து ஒருமித்து, அதாவது இரு வேறுபட்ட கருத்துக்கள் நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடாது, ஒருமித்த கருத்து எப்பயுமே ஒரு கருத்தோட இருக்கணும். இங்க கணவன் மனைவி அப்படிங்கிறத சொல்லல, அவர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா நம்ம மனசுல ஒருமித்த கருத்து இருக்கணும். இது செய்யலாமா அது செய்யக்கூடாதா, புத்தி ஒண்ணு சொல்லும் மனசு ஒண்ணு சொல்லும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி இல்லெல்லாம் இல்லாம ஒருமித்த கருத்து இருக்கும்போது என்ன ஏற்படும்னா ஆதரவு பட்டதே இன்பம். என்ன வரும் நமக்குள்ள? இன்பம் அப்படிங்கிறது வரும். அந்த இன்பத்தை என்ன பண்ணணும்? பரனை நினைத்து இம்மூன்றும் விட்டதே பேரின்ப வீடு அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த மூணு, இந்த எல்லாத்தையுமே இந்த மூணையும் என்ன பண்ணணும் நாம வந்துட்டு பரனை நினைத்து, இறைவன் அப்படிங்கிறவர் இருக்காரு இல்லையா நமக்குள்ள, அந்த இறைவனை நினைத்து இந்த எல்லா இன்பத்தையும் விட வேண்டும். அதாவது அதன் மேல இருக்கிற பற்றுகளை நாம விடணும். அப்பதான் நமக்கு என்ன கிடைக்கும்? பேரின்ப வீடு அப்படிங்கிறது கிடைக்கும். பேரின்ப வீடுனா முக்தி, வீடு பேரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தமிழ்ல கூட சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? சோ அதுதான் பேரின்ப வீடு. அந்த வீடு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கணும்னா இதெல்லாரும் நல்ல அறம் இருக்கணும், தீய செயல்கள் இல்லாத பொருள் ஈட்டணும். இந்த எல்லா இடத்துலயும் நம்ம வந்துட்டு ஒருமித்த கருத்தோட இருக்கும்போது நமக்கு கிடைக்கும் அந்த இன்பத்தின் மீது பற்றில்லாமல் பரனை நினைத்து இம்மூன்றையும் விடுவதே பேரின்ப வீடு அப்படின்னு சொல்லிட்டு அழகா சொல்லியிருக்காரு. இப்ப ஆதிசங்கரர் சத் சங்கத்வே நிஸ்ஸங்கத்வம், நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்வம், நிர்மோகத்வே நிச்சல தத்துவம், நிச்சல தத்துவே ஜீவன் முக்தி. ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு, சிம்பிளா சொல்லியிருக்காரு. நமக்கு வந்துட்டு சத் ஜனங்கள், சத்தியத்தை அறிந்த ஜனங்கள் கூட நாம ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கும்போது சத் ஜனங்களின் உறவால் நமக்குள்ள என்ன ஏற்படும்னா பற்றின்மை ஏற்படும். அதாவது சத்தியத்தை அறிஞ்சவர்கள் கூட நாம இருக்கும்போது நமக்குள்ள இருக்கிற பற்றுகள் அப்படிங்கிறது நீங்கும். அந்த பற்றுகள் நீங்கும் போது என்னாகும்? நமக்குள்ள எதெல்லாம் மதிமயக்கம் இருக்கோ, அதாவது மாயைன்னு சொல்லுவோம் இல்லையா, எவ்வளவோ மாயைகள் நமக்கு இருக்கு. இன்னைக்கு நாம மாயையில தான் சிக்கிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அந்த மயக்கம் நீங்கும். அந்த மதி மயக்கம் நீங்கினால் மாறுபடாத உண்மை விளங்கும். அந்த மதி மயக்கம் மாயை அப்படிங்கிறது நீங்கினா உண்மையான சத்தியம், எப்பயுமே மாறாத சத்தியம், அதுதான் மாறுபடாத உண்மை. நிகழ்காலத்துல ஒண்ணு, எதிர்காலத்துல ஒண்ணு, கடந்த காலத்துல ஒண்ணு அப்படிங்கிறது கிடையாது. அந்த சத்தியம் ஒரே சத்தியம், எல்லா இடத்துலயும் ஒரே சத்தியமா இருக்குமே. அந்த சத்தியம் உங்களுக்கு தெரியும். மாறுபடாத உண்மை விளங்கினால் அதுவே ஜீவன் முக்தி. உங்களுக்கு அந்த உண்மை, அந்த சத்தியம் எதுவோ அது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அப்ப நீங்க வந்துட்டு ஜீவன் முக்தி, இந்த பிறவியில நாம முக்தி அப்படிங்கிறத அடைந்து விடலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்து நமக்கு பகவத்கீதையில கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காருங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். திரைகுண்ய விஷயா வேதா நிஷ் திரைகுண்யே பவார்ஜுனா நிர்த்வந்த்வோ சத்வஸ்தே நிர்யோக சேமம் ஆத்மவான். அதாவது உனக்குள்ள இருக்கிற மூன்று குணங்களையும் நீ விட்டுடு அர்ஜுனா அப்படிங்கிறார். எது மூணு குணங்கள்? தமோகுணம், ரஜோகுணம், சாத்விக குணம். இந்த மூணு குணத்தையும் விட்டுட்டு உண்மையான சத்தியத்தை நீ தெரிந்து கொள் அப்படிங்கிறாரு கிருஷ்ணர். அதுதான் மோட்சம், அதுதான் நாம வந்துட்டு முக்தி அப்படின்னு சொல்றோம். அந்த அந்த ஆத்ம ஞானத்தை நீ தெரிந்து கொள் அப்படின்னு சொல்றார். அதுதான் முக்தி அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அடுத்து அழகான ஒரு சின்ன கதை நமக்கு பெரியவா அவங்க சொல்லி கொடுத்திருக்கிறது. இது வந்துட்டு இந்த கதையை நாம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது அழகான ஒரு குட்டி கதை. குட்டி கதையோட நாம ஆரம்பிச்சோம் அப்படின்னா நமக்கு நல்லா ஞாபகத்துல இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் இந்த கதை. காஞ்சி பெரியவா அவர்கள் சொல்லி இருக்கிற ஒரு கதை இது வந்துட்டு. நமக்கு வெள்ளரிக்காய் தெரியும். அந்த வெள்ளரிக்காய் வந்துட்டு உங்களுக்கு எப்படி காய்க்கும் அப்படின்னா பெரிய மரத்துல எல்லாம் காய்க்காது, கீழேயே படர்ந்து இருக்கிற கொடி. அது பாத்தீங்க அப்படின்னா கீழே தான் இருக்கும், அது மேல கூட படராது, கீழேயே படர்ந்து இருக்கும். அந்த காய் என்ன ஆகும்னா அதை விட்டோம் அப்படின்னா நல்லா பழுக்கும். பழுக்கும் போது என்ன ஆகும்னா அந்த கொடியில இருந்து அது தானா விலகிடும். அது விலகும் போது அது உடையாது, அது வந்துட்டு இதுவாகாது. மேல இருந்து விழும்போதுதான் அது உடைஞ்சிடுமே தவிர இது என்ன ஆகும்னா இயல்பா சகஜமா அந்த காம்புல இருந்து விடுபட்டு வெள்ளரி பழமா நமக்கு கிடைக்கும். அது மாதிரிதான் நீங்க இந்த உலக வாழ்க்கையில இருக்கும் போதே எல்லா பற்றுகளையும் நீங்க விடணும். அத வந்துட்டு உங்களுக்குள்ள நீங்க போகும்போது அந்த பற்றுகளை நீங்க விடும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா அது இயல்பா இருக்கும். நல்ல முதிர்ந்த நிலையை நீங்க அடைந்திருப்பீங்க. அந்த அளவுக்கு இயல்பானதா நமக்கு இந்த பற்றின்மை அப்படிங்கிறது ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஒரு வெள்ளரி பழத்தை வச்சுட்டு எவ்வளவு அழகான ஒரு சத்தியத்தை நமக்கு சொல்லியிருக்காங்க பாருங்க மாஸ்டர்ஸ். அவ்வளவு பழுத்த ஒரு பழம் நாம் வந்துட்டு விடுபடும். அந்த காம்புல இருந்து விடுபடுறது வந்துட்டு எதுக்குமே வலிக்காம அது விடுபடும், அதுலயே போயிட்டே இருக்கும். ஆனா அந்த கொடி வந்துட்டு திரும்ப படர்ந்து போயிட்டே இருக்கும். அது விடுபட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது நிக்காது. அதே போல நம்ம கிட்ட அந்த கொடி இல்லையேன்னு சொல்லிட்டு அதுவும் அழுகாது. ஆனா வந்துட்டு என்ன ஆகும், இயல்பா சகஜமா அதுல இருந்து பிரியும். அது மாதிரி உங்களுக்குள்ள அந்த பற்று அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா உங்களுடைய வாழ்க்கையில சகஜமா நீங்க இருந்தபடியே அதுல இருந்து நீங்க இயல்பா விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சோ இவ்வளவு மாஸ்டர்ஸ் நமக்கு எல்லாத்தையும் முக்தி அப்படிங்கிற விவரத்தை அவ்வளவு அழகா சொல்லி கொடுத்திருக்காங்க இல்லையா? நாம விடுபடணும், நமக்குள்ள இருக்கிற எல்லா விஷயங்கள்ல இருந்தும் நாம விடுபடணும் அப்படிங்கிறது. நமக்கு பத்ரி சார் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? முக்தினா என்ன? விடுதலை. எதுல இருந்து விடுதலை? துக்கத்திலிருந்து விடுதலை. எதனால் துக்கம்? நமக்கு எதனால துக்கம் வருது அப்படின்னு நாம பார்த்தோம்னா நம்மளுடைய உடல், மனம், புத்தியின் மலினங்களால்.
எங்கிருந்து நமக்கு துக்கம் வருது அப்படின்னா, நம்ம உடலால ஆரோக்கியம் இல்லாம இருக்கும் போது நமக்கு என்ன ஆகுது? அங்க நமக்கு துக்கம் ஏற்படுது. உடல் ஆரோக்கியம் இல்லை அப்படின்னாலே துக்கம் ஏற்படுது. எப்படி? நம்ம உடல்ல ஒரு தலைவலியிலிருந்து கேன்சர் வரைக்கும் எந்த நோயாக இருந்தாலும் சரி, சின்னதோ பெருசோ அதெல்லாம் தேவையில்லை. தலைவலி நமக்கு சொல்ற பழமொழியிலேயே என்ன இருக்குன்னா, தலைவலியும் பல்வலியும் தனக்கு வந்தால்தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது தலைவலியே இருந்தா கூட அந்த வலியை அனுபவிக்கும் போதுதான் அவங்க அவங்களுக்கு தெரியும் அதனுடைய கஷ்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சோ தலைவலியே இருந்தா கூட அதை கூட நாம குணப்படுத்திக்கணும். அதுவே ஒரு பெட் ரிட்டன்ல ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அவருக்கும் கஷ்டம், அவரை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் எவ்வளவு துக்கத்தை அது ஏற்படுத்துது இல்லையா? சோ இங்க நோய் அப்படிங்கிறது, உடல்ல ஆரோக்கியமின்மை அப்படிங்கிறது மிக பெரிய துக்கம் நமக்கு வந்துட்டு. இதுல வந்துட்டு நமக்கு எப்படி வரணும்? நிரந்தரமான விடுதலை வேணும். நம்ம மருந்து எடுத்துக்கிறதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு நோய் போகும், இன்னொரு நோய் வரும். அது வந்துட்டு தற்காலிகமான விடுதலையே தவிர நிரந்தரமான விடுதலை கிடையாது. சோ அது முக்தி கிடையவே கிடையாது. நிரந்தரமான விடுதலை தான் முக்தியே தவிர தற்காலிக விடுதலை அப்படிங்கிறது கிடையாது. ஆகவே இந்த உடலின் துக்கம் எது? நோய்கள். அதிலிருந்து இந்த உடல் விடுபடணும், நிரந்தரமான ஆரோக்கியத்திற்கு போகணும், அதுதான் முக்தி. அதுக்கடுத்து நாம என்ன பார்த்தோம்? மனம். மனம் அப்படின்னா எவ்வளவு விஷயங்கள் இருக்கு நமக்குள்ள. மனதை பத்தி சொல்லணும் அப்படின்னா சொல்லிட்டே போயிட்டு இருக்கலாம் நாம. அவ்வளவு இருக்கு மனசை பத்தி. ஒரு நிலையா இருக்குதா? குரங்கு மாதிரி ஓடிட்டே இருக்கு. ஒரு இடத்துல நிக்கவும் நிக்காது, நம்மளையும் விடாது, நிம்மதியா தூங்கவும் விடாது இந்த மனசு. கண்ணை மூடனா கூட எவ்வளவு சிந்தனைகள், எங்க இருந்துதான் வருதோ அவ்வளவு சிந்தனைகள். ஆனா அவ்வளவு சிந்தனைகள் இருக்கு அதுக்குள்ள, அவ்வளவும் அதுக்குள்ள இருக்கிற மலினங்கள், குறைகள், அது எல்லாமே நீங்கணும். எத்தனை பயங்கள் நமக்குள்ள இருக்கு, எவ்வளவு பயம், எதுக்கு எடுத்தாலும் பயம். தனியா இருக்கணும்னா பயம், எங்கேயாவது போகணும்னா பயம், வண்டி எடுக்கணும்னா பயம், ஒருத்தர்கிட்ட பேசணும்னா கூட நமக்கு பயம். அவ்வளவு பயங்கள் நமக்கு இருக்கு, பலவிதமான பயங்கள் நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, நம்மளை விட அழகானவங்களோ, இல்ல நல்லா படிச்சவங்களோ, இல்ல வந்துட்டு பணக்காரங்களா இருக்கிறவங்களோ, இல்ல திறமைசாலிகளோ யாராவது நம்ம முன்னாடி வந்துட்டாங்கன்னா போச்சு, அவ்வளவுதான். நம்ம பேச நினைச்சது கூட நம்ம மறந்து போயிடுவோம். என்ன ஆகுதாங்க, நமக்கு எல்லாமே மறந்து போயிடுது. தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது வந்துருது. அது வந்த உடனே என்ன ஆகுது? எல்லாமே மறந்து போயிடுறோம். நம்மள நாமளே மறந்து போயிடுறோம். அதுக்கு அடுத்து வர்ற தோல்விகளை ஏத்துக்க முடியாது, எதிர்மறை சிந்தனைகள், இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுது? மனசு வந்துட்டு போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்குது. அதுக்கு அடுத்து இருக்கிறது என்னன்னா அரிஷட் வர்க்கம் அப்படின்னு சொல்லுவோம். நமக்குள்ள இருக்கிற தீய குணங்கள், காம குரோத லோப மோக மத மாச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அதிகமான பேராசை, பகை, கோபம், கஞ்சத்தனம். நம்ம கிட்ட இருக்கிறத யாருக்குமே கொடுக்க கூடாது, கொடுத்தா என்கிட்ட இருக்கிறது காலி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம்? எல்லாத்தையும் நாமளே வச்சுக்கிறோம். இந்த கஞ்சத்தனம் கூட நமக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய குறைதான். நம்ம கிட்ட இருக்கிறதுல கொஞ்சமாவது மத்தவங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கு அடுத்து இருக்கிறது மிகப்பெரியது என்ன அப்படின்னா அகங்காரம், ஆணவம். எல்லாமே எனது, என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைக்கிறோம் இல்லையா? இந்த அகங்காரம் அப்படிங்கிறது வேணும். எந்த இடத்துல போனாலும் எனக்கு தான் மரியாதை வேணும், எல்லாரும் என்னதான் புகழணும். அந்த புகழுக்காக இன்னைக்கு பெயர் புகழுக்காக எவ்வளவு பேர் எவ்வளவோ விஷயங்களுக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்காங்க வந்துட்டு. சோ இந்த மலினங்கள் எல்லாமே நமக்குள்ள இருந்து விடுபடணும். அதுதான் மனதின் மலினங்கள். அதுக்கடுத்து நாம பார்த்தோம் அப்படின்னா புத்தி. புத்தி நிறைய சிந்திக்குது. எப்படின்னா இது சரியா, இது தப்பா, இது செய்யலாமா, இது செய்யக்கூடாதா. படிக்கிறதுல இருந்து வேலைக்கு போகிறதாகட்டும், திருமணமாகட்டும், இது எனக்கு சரியான செலெக்ஷனா, இந்த படிப்பு படிச்சா எனக்கு சரியா இருக்குமா, இந்த வேலைக்கு போனா நல்லா இருக்குமா, அந்த வேலையில போய் உட்கார்றோமோ இல்லையோ, அதுக்கடுத்து யாராவது ஒரு வேலையை சொன்னா ஆஹா அந்த வேலைக்கு நம்ம முயற்சி பண்ணியிருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தி என்ன பண்ணுது, அதுக்கு ஓடுது. அதுக்கடுத்து வீடு, திருமணம். திருமணத்துல கூட ஐயோ இப்படிப்பட்ட பொண்டாட்டி எனக்கு கிடைச்சது, நல்ல பொண்டாட்டியை செலக்ட் பண்ணவே எனக்கு தெரியல, அந்த நேரத்துல கொஞ்சமாவது எனக்கு புத்தி இருந்திருந்தா நல்ல பொண்டாட்டி எனக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு கணவர். மனைவி என்ன சொல்றாங்க, ஏன் தலையெழுத்து, என்னுடைய அப்பா அம்மா என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு கட்டி வச்சுட்டாங்க என்ன வந்துட்டு, என்ன கேட்டாங்களா யாராவது அப்ப வந்துட்டு என் தலையெழுத்து இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலயுமே ஏத்துக்க முடியாத அளவுக்கு என்ன பண்றோம், புத்தி வந்துட்டு குறைகளோட இருக்கு, செலெக்ஷன் பண்ண எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்மள நாமளே குறை சொல்லிட்டு இருக்கிறோம். அடுத்து வீடு. வீடு நம்ம பார்த்தோம்னா ஒரு வீட்டை கட்டினா நல்லா இருக்குமா, இல்ல வாடகை வீட்டுல இருந்தே நல்லா இருக்குமா, வீடு கட்டினா இவ்வளவு செலவாகுது, இவ்வளவு கடன் ஆகுது, என்ன செய்யலாம், திரும்ப குழம்புது. அந்த புத்தி அப்படிங்கிறது ஒவ்வொரு விஷயத்துக்கும் சிந்திச்சுக்கிட்டே இருக்கு. காலையில எழுந்ததுல இருந்து இரவு படுக்கும் வரைக்கும் எதையாவது ஒண்ணு யோசிச்சுக்கிட்டே இருக்கு. இது வந்துட்டு நமக்கு சரியான தெளிவான பதிலை கொடுக்கணும். எப்படிப்பட்ட புத்தியா நமக்கு இருக்கணும் அப்படின்னா தர்மத்தின் வழியை காட்டும் சத்தியத்தை காட்டக்கூடிய புத்தி நமக்கு இருக்கணும். சோ நமக்கு இந்த புத்தியில இருக்கிற மலினங்கள் எல்லாமே நமக்குள்ள இருந்து விடுபடணும். இது எல்லாமே விடுபடணும் அப்படின்னா அதுதான் முக்தி அப்படின்னு சொல்றாரு பத்ரி சார். எல்லாத்துல இருந்தும் விடுதலை, ஒவ்வொன்னத்துல இருந்தும் நமக்கு விடுதலை கிடைக்கணும். அதுதான் சரியான நிர்வாணம், அதுதான் முக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, இப்போ முக்தினா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு.